மீண்டும் Pillayan மற்றும் இனிய பாரதியிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே மிக முக்கியமான தகவல்கள் வெளிவந்திருப்பதாகவும், குறிப்பாக மட்டக்களப்பு அம்பாறை பகுதிகளிலே இந்த Pillayan குழுவோடு செயற்பட்ட, பிள்ளையானோடு இணைந்து செயற்பட்ட பல துப்பாக்கிதாரிகள் கைது செய்யப்பட போகின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. 6 பேருடைய பெயர் விவரங்கள் இப்போது தயார் நிலையிலே இருக்கின்றதா. அத்தோடு முன்னொரு காலத்திலே பிரபாகரன் இந்த வேலையை செய்தார் என்றும், இப்போது பிரபாகரனை போன்று யாரோ செயற்படுகின்றார்கள் என்றும், இது தேசிய பாதுகாப்புக்கு ஆபத்தை விளைவிக்கின்றது, இராணுவ முகாம்களை அகற்ற முடியாது என்ற அடிப்படையிலே உதய கம்மன்பிலவும் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இந்த கர்த்தாலானது மிக பெரும் வரவேற்பை பெற்றதா என்று கேட்கின்ற போது நிச்சயமாக இல்லை, மிக பெரும் தோல்வியும் அடைந்திருக்கின்றது இந்த கர்த்தால் என்ற அடிப்படையிலும் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Pillayan மற்றும் இனிய பாரதியிடம் தொடர்ச்சியாகவே விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. கிட்டத்தட்ட 4ஆம் மாதம் 6ஆம் திகதி கைது செய்யப்பட்ட Pillayan இன்று வரையிலே பயங்கரவாத தடை சட்டத்திலே தடுத்து வைக்கப்பட்டு அவரிடம் கடும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. பலதரப்பட்ட உண்மைகளையும் அவர் வெளிப்படுத்தி வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கிணங்கத்தான் இனிய பாரதி என்று சொல்லப்படுகின்ற Pillayan குழுவுக்கு, அதுவும் Pillayan மற்றும் ராஜபக்சக்கள் குழுவுக்கு மிக பொறுப்பான ஒரு இடத்திலே இருந்தார் என்று சொல்லப்படுகின்ற இந்த இனிய பாரதியும் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த இனிய பாரதிக்கு அடுத்ததாக பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த Pillayan மற்றும் இனிய பாரதி கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே கிழக்கிலே 2006 தொடக்கம் 2009 இடைப்பட்ட காலப்பகுதியில் இடம்பெற்ற கொலை சம்பவங்களிலே துப்பாக்கிதாரிகளாக செயற்பட்டார்கள் என்ற அடிப்படையிலே மேலும் 6 பேருடைய பெயர் விவரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது என்ற அடிப்படையில் இப்போது மிக முக்கியமான ஊடகங்கள் இந்த செய்திகளை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றன. எனவே மிக விரைவிலே எதிர்வருகின்ற நாட்களிலே Pillayan குழுவோடு இணைந்து செயற்பட்ட அந்த 6 பேருடைய பெயர் விவரங்கள் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் எடுக்கப்பட்டிருப்பதாகவும், மிக விரைவிலே அவர்கள் கைது செய்யப்பட போகின்றார்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. இதற்கு முன்னர் பார்க்கின்ற போது Pillayan கைது செய்யப்பட்டு விட்டார். அடுத்ததாக இனிய பாரதி கைது செய்யப்பட்டார். அதோடு பிள்ளையானுடைய 2 மிக முக்கியமான சகாக்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவிலே தாங்களாகவே முன்வந்து சரணடைந்திருந்தார்கள். அதோடு இனிய பாரதி கைது செய்யப்பட்டு விட்டார். சந்திவெளி பகுதியிலே, மட்டக்களப்பினுடைய சந்திவெளி பகுதியைச் சேர்ந்த தவசீலன் கைது செய்யப்பட்டு விட்டார். இனிய பாரதியினுடைய இந்த வாகன செலுத்துனர் என்று சொல்லப்படுகின்ற செழியன் கைது செய்யப்பட்டு விட்டார். அதோடு ஜூட் என்று சொல்லப்படுகின்ற நபர் சிறையிலே இருக்கின்றாராம் அவர் ஏற்கனவே, ஆனாலும் அவரிடமும் விசாரணைகள் நடத்தப்பட்டு விட்டது. அதோடு முகமது ஜாயித் என்று சொல்லப்படுகின்ற இந்த கல்முனையைச் சேர்ந்த Pillayan குழு மிக முக்கியமான உறுப்பினர் என்றும் சொல்லப்படுகின்றது. ஆனால் அவர் Pillayan குழு அல்ல, மாறாக கோட்டாபய ராஜபக்சவுடைய திரிபொலி ராணுவ குழு என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. இப்படியானவர்கள் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். கடும் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது இந்த மேலும் 6 பேருடைய விவரங்கள் திரட்டப்பட்டிருப்பதாகவும் இப்போ இதுவரையிலே கைது செய்யப்பட்டவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே மேலும் 6 பேர் கைது செய்யப்பட போகின்றார்கள் இந்த குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றன. எனவே அடுத்தடுத்த இந்த வாரத்திலே அல்லது அடுத்த வாரங்களுக்குள்ளோ இந்த 6 பேரிலே ஒரு சிலர் சிக்கலாம் என்ற செய்திகளும் இப்போது தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. எனவே Pillayan குழு தேடி தேடி வேட்டையாடப்படுகின்றார்கள் என்பது ஒரு மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. அதோடு உதய கம்மன்பிலவுடைய கருத்துக்கள் இப்போது தீவிர பேசுபொருளாக மாற ஆரம்பித்திருக்கின்றது தென்னிலங்கை தேசியவாதிகள் மத்தியிலே. அதில் மிக முக்கியமான விடயம், இந்த கர்த்தாளுக்கு எதிராகவும் இந்த இராணுவத்தினரால் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அல்லது இராணுவத்தினுடைய தாக்குதல் அல்லது இராணுவத்தினுடைய தலையீட்டால் தான் இந்த முத்தையன்கட்டு இளைஞர் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற கருத்துக்கு எதிர்கருத்தை தெரிவித்திருக்கின்றார் இந்த உதய கம்மன்பில. குறிப்பாக வடக்கிலே ஒரு காலத்திலே பிரபாகரனால் தான் இந்த விடயங்கள், அதாவது இராணுவ முகாம்களை அகற்றுவதற்கான செயற்பாடுகள், மக்களை கொண்ட அந்த வேலைகளை எல்லாம் செய்து வந்தார் என்ற அடிப்படையிலும் இப்போது அவர் இல்லை. ஆனால் அவருக்கு அடுத்ததாக இப்போது வடக்கில் இருக்கின்ற பிரிவினைவாதிகள் இந்த வேலையை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். இராணுவ முகாம்களை அகற்றுகின்ற வேலையையும் தேசிய பாதுகாப்பை கொச்சைப்படுத்துகின்ற வேலைகளையும் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே அவர்கள் யார் என்பதை அடையாளம் கண்டு இந்த அரசாங்கம் உடனடியாக தேசிய பாதுகாப்பை வலுப்படுத்த அவர்களை கைது செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் உதய கம்மன்பில ஒரு ஊடகம் ஒன்றுக்கு செய்தி வழங்கியிருப்பதாகவும் அவருடைய யூடியூப் வலைதளத்திலும் இந்த செய்தி பகிரப்பட்டிருக்கின்றது. அதோடு மேலும் அவர் குறிப்பிட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த கர்த்தாள் என்ற நடவடிக்கை, கடையடைப்பு நடவடிக்கை என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம் என்றும், இராணுவம் தான் இந்த முத்தையன்கட்டு பகுதியில் இளைஞரை அடித்து கொலை செய்தது என்ற அடிப்படையில் அவர் அங்கிருக்கின்றவர்கள் சுட்டி காட்டுவதாகவும், ஆனால் இராணுவ முகாமுக்குள்ளே களவெடுப்பதற்கு, இரும்பு திருடுவதற்கு யாரும் சென்றால் இராணுவம் ஏற்றுக்கொள்ளாது என்பதையும் தெரிவித்திருக்கின்றார். எனவே இதனால் தான் இராணுவம் தாக்கியதாகவும், இது வடக்கிலே மாத்திரமல்ல தெற்கிலும் குறிப்பாக இந்த கொழும்பினுடைய மிக பெரும் இராணுவ முகாம்கள் இருக்கின்ற பகுதிகளுக்குள்ளும் பொதுமக்கள் அத்துமீறி நுழைய முடியாது. அப்படி அத்துமீறி நுழைந்தால் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் அல்லது தாக்கப்படுவார்கள் இராணுவத்தினரால். எனவே அது இடம்பெறவில்லை. அது மிகப்பெரிய இராணுவ முகாம் இருக்கின்றது. எனவே தமிழர்கள் மாத்திரம் இந்த விடயத்தை பெரிதுபடுத்துகின்றார்கள். இராணுவ முகாம் இருப்பது ஆபத்தானது என்றும் இளைஞர்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள் என்றும், ஆனால் அங்கிருந்த இளைஞர்கள் குழு அங்கே இரும்பு களவெடுக்க சென்றார்கள் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். ஆனால் உண்மையில் நடந்தது இந்த கசிப்பு குடிப்பதற்கும் கஞ்சா இழுப்பதற்கும் இராணுவத்தினர் ஒரு சில இளைஞர்களை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த ஒரு சில இராணுவத்தினர் அந்த இளைஞர்களை இதை பயன்படுத்துவது மாத்திரமல்லாமல் அவர்களுக்கு ஏதும் கொடுத்து அவர்களை தன்வயப்படுத்துவதற்காகத்தான் இந்த தகரங்களை எடுத்துக்கொண்டு செல்லுங்கள் என்று அழைத்திருக்கின்றார்கள். அப்படி சென்றவர்கள் மீது அது தெரியாத ஏனைய இராணுவத்தினர் தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். அப்படி நடத்தியதால் தான் இந்த விபரீதம் இடம்பெற்றிருக்கிறது என்பது மிக மிக முக்கியமான விடயம். எனவே இது சார்ந்துதான் இப்போது கர்த்தால், அதாவது கடையடைப்பு போராட்டத்திற்கும் தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்திருந்தது. அதான் ஒரு மிக முக்கியமான விடயம். இதிலே பலர் எதிரான கருத்துக்களை இதற்கு தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். குறிப்பாக நேற்றைய தினம் யாழ் பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர் ஒன்றியம் சார்பாக ஒரு அறிவித்தல் ஒன்று வெளியாக இருந்த அறிக்கை ஒன்று, அதிலே யாழ் பல்கலைக்கழகம் மாணவர் ஒன்றியம் இதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், இந்த கர்த்தால், அதாவது கடையடைப்பு போராட்டமானது தன்னிச்சையாக எடுக்கப்பட்ட முடிவாக இருக்கின்றது. சிவில் சமூக அமைப்புகளையோ ஏனைய அமைப்புகள், யாழ் பல்கலைக்கழகம் போன்ற மாணவர் ஒன்றியம் போன்ற வேறு அமைப்புகளை கேட்காமல் எடுக்கப்பட்ட முடிவாக இருக்கின்றது. எனவே இதற்கு நாங்கள் இதனை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்ற அடிப்படையில் யாழ் பல்கலைக்கழகம் சார்ந்தவர்களும் இது சார்ந்த அறிக்கை விடுத்திருந்தார்கள். அதோடு வடக்கிலே இருக்கின்ற ஒரு சில இந்த சிவில் சமூக அமைப்புகளாக இருக்கலாம், கட்சிகள், பல கட்சிகள் இதற்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அதாவது இந்த சுமந்திரன் அவர்களுடைய அழைப்புக்கும் தமிழரசு கட்சியினுடைய இந்த கடையடைப்புக்கும் எதிராக கடுமையான கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள் சிவில் சமூக அமைப்புகள். அத்தோடு இந்த வர்த்தக சங்கம் போன்றவையும் இதற்கு எதிர்ப்பு, பல வர்த்தக சங்கங்கள் இதற்கு எதிர்ப்பு என்பதை தெரிவித்திருந்தார்கள். அதாவது கர்த்தாலுக்கு நாங்கள் ஆதரவு இல்லை என்று. ஆனாலும் வடக்கிலே கர்த்தால் கடைபிடிக்கப்படும் எதிர்வருகின்ற 18ஆம் திகதி, அதாவது இன்றைய தினம் கடைபிடிக்கப்படும் என்ற அடிப்படையிலே சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருந்தார். எனவே கர்த்தால் இது நடக்குமா, கடையடைப்பு நடக்குமா என்றெல்லாம் பார்க்கின்ற போது இன்றைய தினம் அந்த நாளும் வந்தது. எனவே யாழ்ப்பாணம், குறிப்பாக வடக்கை பொறுத்தவரையிலே இந்த கடையடைப்பு என்பது தோல்வியிலே நிறைவடைந்திருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். காரணம், யாழ்ப்பாணத்தினுடைய பல பகுதிகளிலும் சாதாரணமாக வளமையை போன்றே அங்கே கடையடைப்பு கடைகள் எல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு சில கடைகள் பூட்டப்பட்டிருந்தாலும் ஏனைய கடைகள் சாதாரணமாக இயங்குகின்றது. அதோடு இந்த வியாபார நிலையங்கள் உட்பட இந்த சந்தை கட்டண தொகுதிகள் எல்லாம் சாதாரணமான ஒரு நாளை போன்று இயங்கிக் கொண்டிருக்கின்றது. வாகன போக்குவரத்துகள், அதிலும் தனியார் பேருந்து என்பது சாதாரணமான நாளை போன்று இயங்குகின்றது. ஆனால் இந்த கர்த்தால் கடையடைப்பொழுது கர்த்தால் என்பது அனுஷ்டிக்கப்படுகின்ற போது தனியார் பேருந்து சங்கங்களும் இதற்கு ஆதரவு தெரிவித்து பேருந்து ஓடுவது குறைவாக இருக்கும். ஆனால் இங்கே அதற்கு மாறாக எல்லாமே இடம்பெற ஆரம்பித்திருக்கின்றது. இதேதான் கிளிநொச்சியை பொறுத்தவரையிலும் முல்லைத்தீவில் ஒரு சில கடைகள் அடைக்கப்பட்டிருந்தாலும் பல கடைகள் திறந்திருப்பதாகவும் பல ஊடகங்களில் செய்தி வந்திருந்தது. மன்னாரிலே தொடக்கத்திலே கடைகள் அடைக்கப்பட்டிருந்ததாகவும் பிற்பட்ட நேரங்களிலே வாகன போக்குவரத்தும் பல கடைகளும் திறக்கப்பட்டது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. வவுனியாவும் அதே போன்றுதான். யாழ் மாநகர சபை முதல்வர் கூட நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார், இந்த கடையடைப்புக்கு ஆதரவு வழங்குங்கள் என்று. ஆனால் அங்கே அத்தனை கடைகளும் திறக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு கிழக்கை பொறுத்தவரையிலே மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை போன்ற தமிழர் பகுதிகளிலே ஒரு சில இடங்களிலே கடையடைப்பு இடம்பெற்றிருக்கின்றது. இந்த கர்த்தாலினுடைய தாக்கம் அங்கே தெரிகின்றது. அதாவது அங்கே கர்த்தால் ஒரு சில இடங்களிலே கடைபிடிக்கப்பட்டிருந்தாலும் பல இடங்களிலே கடைகள் திறக்கப்பட்டிருந்ததாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே கிழக்கிலே கர்த்தால் ஓரளவேனும் தாக்கு பிடித்திருக்கின்றது. ஆனால் வடக்கை பொறுத்தவரையிலே இது கொஞ்சம் அடி வாங்கி இருக்கின்றது தான் சொல்ல வேண்டும். எனவே சாதாரணமான நிலைக்கு இந்த கடை அடைப்பு போராட்டமானது கடைகள் திறக்கப்பட்டதனால் இது சாதாரண நிலைக்கு மாறி இருக்கின்றது தான் மிக முக்கியமான விடயம். ஆனாலும் பாடசாலைகளுக்கு மாணவர்களுடைய வரவு என்பது மிக மிக குறைவாக இருக்கின்றது என்றுதான் சொல்லப்பட்டு வருகின்றது. அதுவும் இன்று ஒரு முதல் நாள், அதாவது பாடசாலை ஆரம்பிக்கின்ற முதல் நாள் என்று சொல்லப்படுகின்றது. இருந்தாலும் மாணவர்களுடைய வரவு குறைவாக இருந்தது என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. எனவே இந்த கர்த்தாள் என்று சொல்லப்படுகின்ற இந்த விடயமானது பல காலமாகவே தமிழர்களுடைய இனப்போராட்டம், அதாவது தமிழர்களுடைய இந்த போராட்ட வரலாற்றுக்குள்ளே இந்த கர்த்தாள் என்பது மிக முக்கியமான நாளாக இருந்து வருவது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனாலும் இப்போது ஒரு சில கட்சிகளுடைய சுயலாபம் அல்லது சில கட்சிகளுடைய ஏற்றுக்கொள்ளாத தன்மை, சில சிவில் சமூக அமைப்புகளுடைய முரண்பாடுகள் என்று பலதரப்பட்ட விடயங்களினால் இந்த விடயங்களும் இப்போது ஏற்றுக்கொள்ள அல்லது மக்கள் மத்தியிலே வழக்கொழிந்து போகின்ற ஒன்றாகவே காணப்படுகின்றது. எனவே அதன் ஒரு அங்கம் தான் இந்த கர்த்தாள் கடையடைப்பும் என்பது கண்ணூடாக பார்க்கின்ற விடயமாக இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.